பிரார்த்தனை செய்யட்டும் என்று நபியன் நீங்கள் சொல்லுங்கள் அவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் அளிக்க தயாராக இருக்கிறேன் படைச்சவ திருமறை குருல இன்னைக்கும் சொல்லி கொண்டே இருக்கிறான் எப்போ உனக்கு கஷ்டமா என்காளு உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா என்கிட்ட கேளு என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்காளு நான் அதுக்கு பதில் அளிக்கிறேன் நான் அதற்கு உன்னுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன்

எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே அல்லாஹுவின் பேரொருளால் அவன் காட்டிய வழியின் பிரகாரம் அவனை வணங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கிலே இங்கே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் எல்லாம் வல்ல ஏக இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நேரான வழியையும் அருளையும் தந்துடுவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன் அன்ப மிகுந்த சகோதரர்களே இஸ்லாம் என்ற தூய்மையான இந்த மார்க்கம் மனித சமுதாயத்திற்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதலையும் வழங்கி இருக்கிறது அதில் மிக முக்கியமாக நன்மையான காரியங்கள் என்ன தீமையான காரியங்கள் என்ன என்பதையெல்லாம் திருமறை குரானிலே வகை செய்திகளிலே நமக்கு பட்டியலிட்டு இறைவன் சொல்லி காட்டுகிறான் நன்மையான காரியங்களை விரைந்து செய்ய வேண்டும் என்றும் தீமையான காரியங்களில் இருந்து நீங்கள் விலகி நடக்க வேண்டும் என்ற உபதேசங்களையும் எல்லா இடங்களிலையும் இறைவன் பரவலாக சொல்லுகிறான் இந்த அடிப்படையில் தெரிந்து கொண்டு வாழ வேண்டிய இஸ்லாமிய சமூகம் சில தீமைகளை நன்மைகளாகவும் சில தீமைகளை தீமைகளாகவும் புரிந்து செயல்பட்டு வருவதை நாம் பார்க்கலாம் நபிகள் நாயகம் வலை உலகம் அவர்கள் தீமையான காரியங்களுடைய பட்டியலை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் சொல்லிக்காட்டுகிறார்கள் மனித சமுதாயத்தையே அழித்து ஒழிக்கக்கூடிய மிக மோசமான பாவமாக இருக்கக்கூடிய ஏழு பெரும்பாவங்களை விட்டு நீங்கள் தவிர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள் அதிலே முதல் விஷயமாக அல்லாஹுடைய தூதர் சொல்லுவது அசிறுக்கு பில்லா அல்லாவுக்கு இணை கூடிய அந்த பாவம் இரண்டாவது சூனியம் வைப்பது இப்படி நபி அவர்கள் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் கொலை செய்வது வட்டியை சாப்பிடுவது போர்க்களத்தில் காட்டி ஓடுவது அனாதை சொத்துக்களை சாப்பிடுவது என்று அந்த ஏழு பாவங்களையும் நமக்கு தருகிறார்கள் இந்த பெரும் பாவங்களுடைய லிஸ்ட் இஸ்லாமிய சமூகத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அனைவர்களுமே இது தீமை என்று ஒத்துக்கொள்வார்கள் ஆனால் இந்த தீமைகளிலே சில தீமைகளை உண்மையிலேயே தீமை என்றும் தவறு என்றும் பெரும்பாவும் என்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமுதாயம் இந்த தீமையிலே முதல் தீமையாக இருக்கக்கூடிய பெரும்பாவமாக இருக்கக்கூடிய சிறுக்கை பற்றி பெரிதாக தெரிந்து கொண்டிருக்கவில்லை இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் சொல்லக்கூடிய இந்த பெரும் பாவங்கள்ல நிறைய இஸ்லாமியர்கள் விளங்கி வைத்தும் இருக்கிறார்கள் தவறு என்று புரிந்து வைத்து இருக்கிறார்கள் சில முஸ்லீம்கள்ல வட்டி வாங்குவாங்க அவங்க வட்டி வாங்குறது தப்பு தான் வட்டி கூடாதுதான் இருந்தாலும் என்ன செய்யறது வேற வழி இல்லையே அப்படிம்பாங்க தப்பு தான் அப்படின்னு ஒத்துக்கொள்வாங்க கொலை செய்வது அதுவும் பெரிய தப்பு தான் என்ன செய்யறது நடந்துருச்ச அப்படிம்பாங்க அதே போன்று வேற வேற தீமைகளை எல்லாம் முஸ்லிம்கள் செய்கின்ற பொழுது தப்பு தான் ஒத்துக்கிடுவாங்க தவறு என்று ஒத்துக்கொள்ளல என்பதை விட சில இடங்களில் அதுதான் நன்மை இதையெல்லாம் செய்தால் இறைவிடத்தில் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் என்ற அளவிற்கு சிறுக்கை நன்மையாக மாற்றி விடுகின்ற கொடுமையான செயல்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது அதனாலதான் திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான் உமா யூமினும் அக்ஸருஹும் வில்லா இல்லா ஓஹும் ஸ்ரீ கோன் நிறைய பேர் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் ஆனால் இணை வைத்த நிலையிலேயே நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் நிறைய பேர் முஸ்லிமா இருக்கிறாங்க மூமினா இருக்கிறாங்க ஆனால் அவர்களுடைய நிலையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அத்தனை பேரும் அல்லது பெரும்பான்மையான மக்கள் இணை என்ற அந்த பாவத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று குரல் அல்லாஹ் அல்ல சொல்லுகிறான் என்ன காரணம் வட்டியை தெரிந்த இந்த சமுதாயம் வரதட்சணையை தெரிந்த இந்த சமுதாயம் கொலையை பெரும்பாவம் என்று புரிந்து கொண்ட இந்த சமுதாயம் சிறுக்கை என்ற இந்த பாவத்தை மிகப்பெரிய பாவம் என்று புரியாமல் அதுவும் நன்மைதான் என்று நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம் சில காரணங்கள் உண்டு அல்லாஹுவை மாத்திரம் வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று புரிந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் யாரிடத்தில் கேட்டாலும் கடவுள் யார் என்றால் அல்லாஹ் என்றுதான் சொல்வார்கள் அப்படி சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்திடத்தில் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் பெருகி இருப்பதற்கு என்ன காரணம் இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய பல்வேறு மார்க் அறிஞர்கள் அல்லது ஜமாத் தலைவர்கள் அல்லது இன்னபிர முக்கியஸ்தர்கள் வட்டியை சொல்லி கொடுத்த அளவிற்கு சிறுக்கை போதிக்கவில்லை வேறு வேறு தீமைகளை சொல்லி கொடுத்த அளவிற்கு சிறுக்கு என்றால் என்ன என்று போதிக்கல போதிக்கவில்லை என்பது மாத்திரம் அது எல்லாம் தாண்டி இது சிறுக்கு இல்லப்பா நீ அவங்கிட்ட போய் கேளு அது யார் சிறுக்குன்னு சொன்னான் நீ நாதாக்கள்ட போய் கேளு அது யார் சிறுக்குன்னு சொன்னா நீ தாயத்து கட்டு தகடை போடு வீடுகளில் வேற ஏதாவது காத்து கற்பு வராமல் இருப்பதற்காண்டி பாட்டல தொங்க போடு இவைகள் அனைத்தும் மார்க்கம் இவைகள் அனைத்தும் இஸ்லாம் காட்டித் தந்த வழிமுறைகள் என்று இந்த சிறுக்கான காரியங்களை நன்மையான காரியங்கள் என்பது போல சித்தரித்ததின் காரணத்தினால்தான் அல்லாஹ் ஒருவன் என்று வணங்கக்கூடிய கடவுள் ஒருத்தன் தான் என்று பேசுகின்ற இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் தெரிஞ்சோ தெரியாமலோ சிறுக்குகள் மலிந்து கிடப்பதற்கு இதுதான் காரணம் நீங்கள் வலைய தளங்களிலே பார்த்தீர்கள் என்றால் சமீபத்தில் ஒரு தமிழகத்தை சார்ந்த மிக முக்கியமான ஒரு மாற்று கருத்து உடைய ஒரு அறிஞர் பேசுகிறார் சிறுக்குனா என்ன தெரியுமா இணை என்ற பாவம் என்றால் என்னவென்று தெரியுமா சொன்ன மாதிரி வச்சது தொட்டது எடுத்தது போனது வந்தது எல்லாம் சிறுக்குங்கிறாங்களே அதெல்லாம் சிரிக்கு கிடையாதுங்க நீ அல்லாகவே ரெண்டு அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்பினால்தான் சிறுக்கு கடவுள் ரெண்டு என்று நீ சொன்னால் சிறுக்கு இவனும் அல்ல இவனும் அல்ல அப்படின்னு சொன்னா சிறுக்கு அவுலியாக்களை வந்து நீங்க அல்லான் என்று நீங்க நினைக்கிறீங்களா தாயத்தை நீங்கள் அல்ல என்று நீங்கள் நம்புகிறீர்களா பெரியார்களை நாதாக்களை வலிமார்களை நம்முடைய நாட்ட தேட்டங்களை நிறைவு செய்யக்கூடிய அது போன்றவர்களை நீங்கள் அல்லாஹ் என்று என்னைக்கா நீங்க சொன்னீர்களா அவங்க அல்ல என்று நம்ம யாருமே சொல்றது இல்லையே இது எப்படி சிரக்குன்னு ஆகும் கடவுள் ரெண்டு என்று சொன்னால் சிறுக்கு நாலு என்று சொன்னால் சிறுக்கு நாற்பது என்று சொன்னால் சிறுக்கு எவ்வளவோ நிறைய கடவுள்கள் என்று ஆனால் இறைவன் இருந்து சில பேருக்கு அல்ல கொடுப்பான் அற்புதங்களை கொடுப்பான் அந்த அற்புதங்களை பெற்று அவர்கள் நிறைய அற்புதங்களை செய்வார்கள் அந்த அற்புதத்தை நம்புவது சிறுக்கா ஒவ்வொரு ஆளும் செஞ்சுக்கிட்டு தானே இருப்பாங்க அது எப்படி சிறுக்காக அமையும் என்றெல்லாம் பேசி சிறுக்கு வக்காலத்து வாங்கி இன்னும் சொல்ல போனால் இந்த சிறுக்கு என்ற பாவத்தை சிறுக்கே இல்லாம நன்மையாக காட்டுகின்ற தான் செய்கிறார்கள் முதல்ல நீங்க குரானை பாருங்கள் ஹதீஸை நீங்கள் பாருங்கள் ரெண்டு அல்லா என்று சொன்னால்தான் அது மட்டும்தான் சிறுக்கு என்று இஸ்லாம் சொல்கிறதா ரெண்டு அல்லாஹ் என்று சொன்னால் அது சிறுக்குதான் தான் கருத்து கிடையாது நாலு கடவுள்கள் இருக்கிறார்கள் என்று நம்பினால் அது சிறுக்குதான் அல்லா திருமறை குரான் பல்வேறு இடங்கள் அல்லா கேட்கிறான் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யாரப்பா சொல்லுங்கள் அல்லாஹ் நபி இடத்துல சொல்ல சொல்லி மக்கள் இடத்துல கேட்க சொல்கிறான் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் வானத்தில இருந்து நீர்களை இறக்கி காய்ந்து போய் இருக்கக்கூடிய இந்த மண்ணில அதன் மூலமாக செழிப்பை உண்டாக்கக்கூடியவன் யார் என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் கேட்பான் வேறு கடவுள் உண்டாப்பா இறைவனை தவிர வேறு ஒரு கடவுள் உண்டா வானத்தை படைத்தவன் யார் யார் பூமியை நீரை இறக்கி வைக்க செடி கொடிகளை முளைக்க யார் உனக்கு தேவையான உணவுகளுக்கு தாவரங்களை முளைக்க செய்யக்கூடியவன் யார் அல்லாஹ் கூட சேர்த்து இன்னொரு கடவுள் உண்டா இன்னொரு அல்லாஹ் உண்டா அல்லாஹ் கேட்கிறான் இல்ல கடவுள் ஒருத்தந்தான் இது எல்லாம் திருமறை குரான்ல ரெண்டு கடவுள் என்று சொன்னால் மிகப்பெரிய பாவம் அதுவும் சிறுக்கு என்று ஏராளமான வசனங்கள் இருக்கிறது ஆனா ரெண்டு கடவுள் என்று சொன்னால் மட்டும்தான் சிறுக்கா நாலு கடவுள் என்று ஏற்றுக்கிட்டால் அது மட்டும்தான் இணை வைப்பு என்ற பாவத்தில் வருகிறதா குரானை ஹதீசை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஏராளமான செய்திகள் அல்லாஹ்வுடைய ஆற்றலை அல்லாஹ்வுடைய வல்லமைகளை கடவுளுக்கு இருக்கக்கூடிய தகுதியை கடவுளால் படைக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்தால் அதுவும் இணை வைப்பு அல்லா கூடிய ஆற்றலை கடவுளுடைய தன்மையை கடவுளால் படைக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்து விட்டோம் என்றால் அதுதான் சிறுக்கு இன்னும் சொல்ல போனால் மக்கத்து காப்பீர்கள் உலகத்தில் வாழ்கின்ற எல்லா முஸ்லிம்களும் நபியுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கத்து காப்பீர்களை காபிரி என்று தான் இன்றமவும் பேசுவார்கள் அபு ஜெகலை மோமினி என்று யாரும் பேசியது கிடையாது உத்துபாவை மோமினி என்று யாரும் பேசியது கிடையாது ஷைபாவை மிகப்பெரிய தியாகி என்று யாரும் பேசியது கிடையாது அத்தனை பேரும் இணை வைக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அல்லாஹுக்கும் பெரும்பாகவும் செய்தவர்கள் இப்படித்தான் எல்லாருமே பேசுகிறார்கள் என்ன காரணம் அவர்கள் செய்த பாவங்கள் தான் என்ன

உங்களுக்கு நீரை தந்தவன் யார் என்று அவங்கள்ட்ட நீங்க கேளுங்க அல்ல என்றுதான் சொல்வார்கள் நீங்கள் கடலிலே பயணம் செய்கிறீர்கள் கடுமையான நெருக்கடி ஏற்படுகிறது கடல் கொந்தளிக்கிறது அலைக்கு மேல் அலை வீசுகிறது மாட்டி விட்டோம் செத்து போய் விடுவோம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள் அப்பொழுது நீங்கள் யாரை அழைத்து பிரார்த்தனை செய்வீர்கள் யாரிடத்தில் உங்களுடைய உதவிகளை நீங்கள் கேட்பீர்கள் என்று நபி அவங்கள்ட்ட நீங்க கேளுங்க அப்பவும் சொல்லுவாங்க இவ்வளவு நெருக்கடியான நேரத்தில் அல்லா ஒருவரைத்தான் நாங்கள் அழைப்போம் என்று அவர்கள் பேசுவார்கள் வானத்தை படைத்தவன் பூமியை படைத்தவன் உங்களுக்கு ரிசுக்கை வழங்கக்கூடியவன் காற்றை உருவாக்கியவன் மனிதனுக்கு ரூகை தந்தவன் எல்லாம் அல்ல இப்படின்னு சொன்னது யாரு நம்முடைய அப்துல் கலரா நம்முடைய இஸ்மாயிலா இன்னைக்கு வாழக்கூடிய மக்களா நபியுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த அபூஜகில் வகைராக்கள் தான் இப்படி சொன்னார்கள்

கேட்கறதுக்கெல்லாம் வானத்தை படைச்சவன் பூமியை படைச்சவன் ஒன்ன படைச்சவன் என்ன படைச்சவன் எல்லாத்துக்கும் அல்ல அல்லாஹ் அல்லாகவே மறுத்தவர்கள் கிடையாது அல்லாகவே ஏற்றுக்கொண்டவர்கள் இருந்தாலும் இறைவன் அவர்களை காபிர் என்று முசிரிக்கு என்று இணை வைக்கக்கூடியவர்கள் என்று பெரும் பாவிகள் என்று இவ்வளவு கடுமையான வார்த்தைகளில் அவர்களை அல்லாஹ் கடுமையாக பேசுவதற்கு காரணம் என்னன்னா ஒரு பக்கம் அல்லாகவே வணங்குவார்கள் இன்னொரு பக்கம் கஷ்டம் வருகின்ற பொழுது அல்லாஹ் அல்லாத மற்றவரிடத்தில் உதவி தேடுவார்கள் இதான அவங்க செஞ்சது வேற என்ன செஞ்சாங்கன்னு இந்த மக்கத்து காப்பீர்கள் எல்லாருமே அல்லாரையும் வணங்கி விட்டு காப்பாவில் போய் யாரை வணங்குறாங்க அல்லாஹ் கோய் வணங்கலையா செவாவு பண்ணாங்களே அல்லாஹ் கோய் வணங்கலையா அவங்களும் ஹஜ்ஜி செஞ்சாங்களே அல்லாஹாண்டி ஹஜ்ஜி செய்யலையா அவங்களும் பல்வேறு வணக்க வழிபாடுகளை செய்தார்களே அல்லாஹ் காண்டி செய்யலையா அல்லாஹ் ஆண்டி தான் செஞ்சாங்க அல்லாஹுக்கு ஒரு பக்கம் செய்துவிட்டு இன்னொரு பக்கம் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அல்லது முன்னோர்கள் நல்லடியார்கள் இவர்களையும் அவர்கள் வணங்கினார்கள் இது அல்லாஹ் திருமறை குரானில் வேறு சில இடங்களையும் தெளிவுபடுத்துகிறான் மா நா புதுகும் இல்லாலியு கர்ணை பூனா இலல்லாஹி சுல்ஃபா முன்னோர்களிடத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்வது அவர்களை வழிபாடு செய்வது அவர்களை நாங்கள் கடவுளாக நினைப்பது இதெல்லாம் எதுக்கு தெரியுமா அல்லாஹ்விடத்தில் எங்களை அவர்கள் நெருக்கி வைப்பார்கள் சொன்னது யாரு எல்லாம் இந்த காபிர்கள் லிஸ்ட்ல உள்ளவங்க இவங்க தான் சொல்றாங்க மா நஹபுதுகும் இல்லால் யுகரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா எதுக்கு நாங்க அவங்கள வணங்குறோம் எதுக்கு அவங்கள்ட்ட போய் கையேந்தி நிக்கிறோம் எதற்காண்டி எங்களுடைய தேவைகளை நாட்ட தேட்டங்களை அவங்கள்ட்ட போய் நாங்க சொல்றோம் ஒண்ணே ஒண்ணுதான் அல்லாஹ்விடத்தில் எங்களை நெருக்கி வைப்பாங்க நாங்க பெரிய பாய்வுகளாக இருக்கிறோம் அல்லாஹ்விடத்தில் நேரடியாக கேட்க முடியாது எனவேதான் இந்த பெரியார்கள் மூலமாக இந்த முன்னோர்கள் மூலமாக நல்லடியார்கள் மூலமாக நாங்கள் இறைவனிடத்தில் கோரிக்கை வைத்து இறைவன்பால் நெருங்குறோம் நம்முடைய ஊருடைய நிலையை நீங்க பாருங்க எல்லாத்தையும் நீங்க எடுத்து பாருங்க இந்த சிறுக்கு வைக்கக்கூடிய அது சிறுக்கு என்று தெரியாமலேயே நடக்கக்கூடிய இவங்களை நீங்க பாருங்க மக்கத்து காப்பிர்கள் எப்படி இணை வைத்துக் கொண்டு அல்லாஹுவை நம்பி இருந்தார்களோ ஏறத்தாழ அதே கொள்கையில இவங்க இருக்கிறாங்களா இல்லையா அவங்க வந்து ஒரு கடல்ல கப்பல்ல போகின்ற பொழுது கடுமையான நெருக்கடி வருகின்ற பொழுது அவங்க அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செஞ்சாங்க அந்த நெருக்கடியில் இருந்து காப்பாற்றப்பட்டதற்கு பின்னால அவர்கள் இணை வைத்தார்கள் இப்படின்னு குரான்ல அல்லாஹ் சொல்றான் நம்ம ஆட்கள் நெருக்கடி வரும்போது கூட அல்லாவிடத்தில் கையேந்திராங்களா இல்லையான்னு தெரியல நெருக்கடி வருகின்ற அந்த நேரத்திலும் கூட முஹிதீன் அப்துல் கலாம் ஜீலானியே அப்படின்னு கேட்கலையா

நீ தனிமையில இருந்து யா முஹித்தீன் என்று சொன்னால் ஹாவிரோ முஹித்தீன் முஹித்தீனே வந்துவிடு என்று நீ சொன்னால் நான் அந்த இடத்திலே சமூகமாக ஆஜராக வந்து விடுவேன் இருக்கா இன்னைக்கு கூப்பிடுறாங்களா இதுதானே மக்கத்து ஆக்கிரமி செஞ்சாங்க இதே அழைப்பு இதே பிரார்த்தனை இறைவன் மாதிரி இடத்துல உதவி தேடுதல் இதைத்தான அவங்களும் செஞ்சாங்க அப்ப நம்ம செய்தால் முஸ்லீம் மக்கத்து காப்பிரல் செய்தால் அவர்கள் காப்பிரான் ரெண்டு சமமா தானே இருக்குது என்ன வேறுபாடு இன்னும் சொல்ல போனால் நம்முடைய இஸ்லாமியர்கள் நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா கஷ்ட தான் தர்காவுக்கே போறாங்க அவங்களுக்கு குழந்தை இல்ல வியாபாரத்துல பறக்கத்து இல்ல தொழில விருத்தி இல்ல என்ன செய்யறது போகும்போதே அவங்க ஆட்ட போவோம் அவங்க ஆட்கள்கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்போம் இங்க இருந்து கடைக்கு வியாபாரத்துக்கு போகும்போது உண்டிகை காணிக்க போட்டு போவோம் நடக்கா அவுலியாவுக்கு ஏதாவது ஒண்ணு நாம் செய்து விட்டோம் என்றால் வியாபாரத்தில் பறக்கத்து கிடைக்கும் நமக்கு குழந்தை இல்லை என்றால் அவுலியாக்கள் கேட்டால் அது கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றுவாங்க எத்தனைய தர்காக்கள் இன்னைக்கு வலம் வருகின்ற அந்த காட்சிகள் அங்க போய் பாத்தியா ஓதுகின்ற அந்த காட்சிகள் அங்க போய் இருக்கக்கூடிய அந்த பூக்களை அல்லது சாம்பிராணிகளை அல்லது வேற பொருட்களை எடுத்து தங்களுடைய மேனிகள் தடவி கொள்கின்ற அந்த காட்சிகள் இதெல்லாம் எதுக்கு பறக்கத்து ஏற்பட்டுவோம் இது எல்லாம் வந்து நன்மைகளை பெற்று தரும் இருக்கா இவைகள் எல்லாத்தையும் தான் மக்கத்து காப்பிர்கள் செய்தார்கள் செய்தாங்க அப்துல் இருக்கும் போது வேறுபாடு கடவுள் தான் மாறி இருக்கிறார்களே தவிர கடவுளுடைய கொள்கை மாறல அன்னைக்கு லாத்து உஷா இன்னைக்கு மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அன்னைக்கு வந்து வேற பேர்கள் இருந்தது இன்னைக்கு வந்து ஏற்பாடு இப்ராஹிம் சார் இதுதான் மாறி இருக்குதே தவிர கூடுகையில் அவங்க கேட்ட பிரார்த்தனைகளில் என்ன மாறுதல் இந்த சமுதாயத்தில் வந்திருக்கிறது ரெண்டும் ஒன்னாதான் இருக்கிறது அதனாலதான் அல்லாஹ் குரான்ல மக்கத்து காப்பீர்கள் உட்பட அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுக்கிறான் யாய் பாதி அல்லாதீன் அஸ்ரஃபு அல்லாஹ் அன்ஃபுசிகிம் லா தக்னா தூமு ரஹமத் இல்லா பாவம் செய்துவிட்ட என்னுடைய அடியார்களே அல்லாஹ் உடைய அருளில் இருந்து நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள் இன்னொரு இடத்துல அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுவான் என்னிடத்திலேயே நீங்கள் என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் கேட்பார்கள் என்றால் அவர்கள் என்னிடத்திலேயே பிரார்த்தனை செய்யட்டும் என்று நபிய நீங்கள் சொல்லுங்கள் அவர்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் படைச்சம திருமறை குரா அல்ல இன்னைக்கும் சொல்லிக் கொண்டே இருக்கிறான் எப்போ உனக்கு கஷ்டமா ஏன் கேளு உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா ஏன் கேளு என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஏன் கேளு நான் அதுக்கு பதில் அளிக்கிறேன் நான் அதற்கு உன்னுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன் ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என் மேல மட்டும்தான் நீ நம்பிக்கை வைக்கணும் அல்ல அதையும் சொல்லி காட்டுகிறான் என்ன மட்டும் நீ நம்பு நான் ஒருத்தன் தான் கஷ்டத்தை நீக்குவன் என்று நீ நம்பு எனக்கு ஒரு பதக்கத்தையும் அருளையும் தரக்கூடிய அல்லாஹ் ஒருவன் தான் நீ நம்பு நம்பிட்டு ரஹ்மான் பெரிய தீமைகள் இது நன்மை என்ற அடிப்படையில சில பேர் நடந்துகிட்டே இருக்கிறாங்க இன்னொரு விஷயம் புரியணும் அதாவது அல்லாஹுடைய ஆற்றலை அல்லாஹால் படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு அல்ல படைக்கப்பட்ட பொருட்கள் கொடுத்தால் அது சிறுக்குதான் இது நான் சொல்லல யூதர்கள் நபியுடைய காலத்தில் வந்து சொல்றாங்க ஒரு யூத அறிஞர் நபியிடத்திலே வருகிறார் அல்லாவின் தூதரே நீங்கள் நல்ல சமுதாயம் நேமல் கௌமு இந்த சமுதாயத்திலேயே நல்ல சமுதாயம் நீங்க தான் நீங்கள் இணை வைக்காம இருந்தார் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வந்து சொல்றாங்க நீங்க நல்ல ஆட்கள் தான் இஸ்லாமிய சமூகம் நல்ல மக்கள் தான் ஆனால் நீங்கள் இணை வைக்காமல் இருந்தால் எப்படி இருக்கும் நீங்க பாருங்க இணை என்ற பாவத்தை ஒழிப்பதற்காக வேண்டி அவ்வளவு கஷ்டப்பட்டவங்க நாடு அவ்வளவு பிரச்சனையும் தூக்கி கஷ்டப்பட்டவங்க போய் யூதர் சொல்றாரு நீங்க நல்ல ஆட்கள் தான் இணை வைக்காம இருக்கணும் அப்படியே என்ன பாது இணை என்ற பாவத்துக்கு எதிராக இவ்வளவு பிரச்சாரம் பண்ணிட்டு என்ன நீ சொல்ற ஆமா உங்கள சில பேர் சில வார்த்தைகளை பயன்படுத்துறாங்களே உங்களுடைய தோழர்கள் என்ன வார்த்தை சத்தியமாக என்று அவங்க இது இல்லையா நல்ல விளங்கணும் பயன்படுத்திய வார்த்தை சத்தியம் விடுகின்ற பொழுதுபத்தை சத்தியமாக இது அந்த யூதர் இணை வச்சுட்டீங்க இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியதின் காரணத்தினால இணை சிறுக்கு என்ற பாவத்தை நீங்க செய்துட்டீங்க ரசூல்லா அது சிறுக்கு இல்லைன்னு சொல்லல ஆமா சருதான் நீங்க சொன்னது சருதான் என்னுடைய சமுதாயத்தில் சில பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க மாத்த சொல்கிறேன் இனிமேல் ரப்பில் காபா காபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக என்று நான் மாத்த சொல்கிறேன் அவர் விளங்கி வச்சிருக்கிறாரு சத்தியமாக என்று சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் அல்லாம சத்தியம் பண்ணனும் ஒல்லாகி என்று சொல்லலாம் அல்லாஹ் அல்லாமே சத்தியமாக என்று சொல்லலாம் ஆனால் நீங்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தை இந்த பில்டிங் மேலே இந்த கட்டடத்தின் மீது சத்தியம் இதை இணைங்கிறாங்க நம்ம சமுதாயத்தில் இதே மாதிரி சத்தியம் வேறு வேறு வார்த்தைகள் இருக்கா இல்லையா ஆனால் தப்பு என்று நம்ம சமுதாயம் தெரியல உமா மேலே சத்தியம் போயிடுறான் குரான் மீது சத்தியம் அப்படின்ட்டு போறான் நீங்க பாருங்களேன் நம்ம சமுதாயத்தில் இப்போவும் பாருங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை கொடுக்கல் வாங்கல பிரச்சனை அண்ணன் தம்பிக்கு பத்தியில பிரச்சனை நீ அதை தாண்டா சொன்ன நீ இதை தாண்டா சொன்ன அப்படின்னு சொன்ன முப்பது ஜூசு குரான தூக்கு எதுக்குடா குரான தூக்கு சத்தியம் பண்றேன் எத குரான் மீ சத்தியம் எத ரசூல்ல சிறுக்குன்னாங்களோ அந்த சிறுக்கை இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் நன்மை அப்படின்னு நினைக்கிறாங்க முப்பது ஜூசு கொண்டு வா நான் சத்தியம் பண்றேன் அது உன் பிள்ளைய கொண்டு வா தலைமுறை சத்தியம் பண்றேன் இதுதானே ரசூலா சிறுக்குன்னாங்க சரி இது ஒரு பக்கம் வந்த யூதர் இதோடு உடல திரும்பவும் சொல்கிறார் நீங்க நல்ல சமுதாயந்தான் ஆனால் தஜா ஆலு லில்லா அல்லாஹுக்கு நீங்கள் இணை வைக்காமல் இருந்தால் மீண்டும் சொல்லுகிறாரு ஏற்கனவே ஒரு பிரச்சனையை சொல்லிட்டாரு அடுத்து இன்னொன்று சொல்லுகிறார் என்னப்பா இன்னொரு இருக்கு என்ன ரசூல்லா கேட்குறாங்க என்ன நாங்க இணை வச்சுட்டோம் உடனே அவர் சொல்றாரு உங்களுடைய தோழர்கள் சில பேர் பேசுகின்ற பொழுது மாஷா அல்லாஹும் வசீத்தை

அல்லாஹ் நாடினால் பின்பு முகமது நபி நாடினால் இப்படி சொல்லுங்க அல்லாஹும் முகமது நாடினால் அது சொல்லக்கூடாது ஏன் அதுதானே சிறுக்கு அல்லாஹும் முகமது ரெண்டும் ஒன்னா நிறைய இடங்கள்ல நீங்க பாருங்க இந்த சைடு அல்லாஹ் இந்த சைடு முகமது என்ன அர்த்தத்துல போடுறாங்கன்னு தெரியாது முஸ்லீம் வீடுனாலேயே அல்லாஹ் முகமது ரெண்டும் சேர்ந்து இருக்கணும் என்ன அர்த்தம் அது அல்லாஹும் முகமது ஒன்னா ரெண்டு பேரும் கடவுளா என்னன்னு தெரியாமலேயே நிறைய இஸ்லாமிய சமூகம் இப்படி நம்ம மட்டும் என்று சொல்லு முகமது போட்டால் முகமது நபி மட்டும்தான் பின்பற்றுவதற்கு அவர்கள் தகுதியானவர்கள் என்று பிரிச்சு நீ சொல்லு இந்த இடத்துல அல்லா இந்த இடத்துல முகமது என்ன அது என்ன அர்த்தம் என்ன அர்த்தத்தில் பயன்படுத்துகிறோம் தெரியல

மற்ற பாவத்தை பற்றி தெரியுறமோ தெரியலையோ ஒரு மூமின் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய பாவம் என்னன்னா சிறுக் அதை பத்தி தெரியணும் சிறுக்குனா என்ன இணை வைப்புனா என்ன ரெண்டு கடவுள் என்று சொன்னா தான் இணை வைப்பா அல்லாஹுடைய ஆற்றலை கடவுளுடைய தன்மைகளை கடவுளால் படைக்கப்பட்ட எதற்கு கொடுத்தாலும் அது இணை வைப்பு என்ற நிலையில வராதா இத முதல்ல தெரிந்தாத்தான் சொருக்கம் செல்ல முடியும் இல்லை என்றால் சொருக்கம் ஹராம் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான் வல்லல்லா இந்த சிறுக்கு என்ற பாவத்திலிருந்து விலகுவது மாத்திரம் இல்லாமல் நாமளும் நம்முடைய சந்ததிகளும் நம்முடைய சமுதாயமும் இந்த சிறுக்கினுடைய வாடை கூட இல்லாமல் வாழ வேண்டும் வல்ல அதற்கு அருள் செய்வானாக வாழ்ந்தவானா அலம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்